வணக்கம். பீகார் மாநிலத்தினுடைய சில மாவட்டங்கள்ல பாலூட்டக்கூடிய தாய்மார்களினுடைய தாய்ப்பால் டெல்லியினுடைய நிலத்தடி நீர்லையும் யுரேனியம் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கதா கடந்த மாதம் தகவல் வெளிவந்துச்சு. பீகாரோட பாட்னாவினுடைய மகாவீர் புற்றுநோய் மருத்துவமனை குழு, அதோட டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை குழு இவங்க இணைஞ்சு மேற்கொண்ட ஆய்வுல பீகாரினுடைய 5 மாவட்டங்கள்ல வசிக்கக்கூடிய 35 வயதிற்கு உட்பட்ட 40 தாய்மார்களினுடைய தாய்ப்பால்ல யுரேனியம் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய செறிவு அப்படிங்கிறது லிட்டருக்கு அதிகபட்சமா 5.25 மைக்ரோகிராம்ஸ் வரைக்கும் இருந்திருக்கிறதா சொல்லப்படுது. இதனால பீகார்ல சுமார் 70% குழந்தைகள் பாதிக்கக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் சொல்லப்படுது. டெல்லியில மத்திய நிலத்தடி நீர் ஆணையம் பரிசோதனைக்கு எடுத்துக்கொண்ட 83 மாதிரிகள்ல 24 மாதிரிகள்ல நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட யுரேனியம் அதிகமா இருக்கிறது தெரிய வந்திருக்கு. உலக சுகாதார அமைப்பு மற்றும் இந்திய தரநிலைகள் பணியகம் இணைந்து 1 லிட்டர் நீர்ல கிட்டத்தட்ட 30 மைக்ரோகிராம் அளவுக்கு யுரேனியம் இருக்கலாம் அப்படின்னு பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில பீகார் மற்றும் டெல்லியில பதிவாயிருக்கக்கூடிய அளவு அப்படிங்கிறது குறைவுதான். இந்த பகுதிகளில் கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய யுரேனியமானது பலவீனமான கதிரியக்கத்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் சாதாரணமா சிறிய அளவுல யுரேனியம் உடலுக்குள்ள நீர், உணவு, காற்று இது மூலமா போகும்போது சிறுநீரகத்துக்கு போய் அங்கேயே தங்கி சிறுநீரக குழாய்களை சேதப்படுத்தும். அதோட எலும்புகள்ல தங்கி கால்சியம் அளவு குறைஞ்சு கல்லீரல், நுரையீரல் நரம்புகள்ல பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அபாயமும் இருக்கு. அதிக அளவிலான யுரேனியம் அப்படிங்கிறது கர்ப்பிணி பெண்களினுடைய கருவுல இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய எடையை குறைக்கிறது, குறை பிரசவத்துக்கு காரணமா அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கான பொதுவான காரணங்கள் என்ன அப்படின்னு இப்ப நம்ம பார்த்துடலாம். கிரானைட்டு, நைஸ், ஷேல் இந்த மாதிரியான பாறைகள்ல இயற்கையாவே யுரேனியம் இருக்கு. இந்த பாறைகளோட தண்ணீர் அப்படிங்கிறது நீண்ட காலமா பாறைகளோட தேங்கி இருக்கிறதால யுரேனியம் கரைஞ்சு நிலத்தடி நீர்ல கலந்துருது. அடுத்ததா நீர்ல ஆக்சிஜன் அதிகமாகவும் pH சற்று காரமாகவும் இருக்கும்போது யுரேனியம் அப்படிங்கிறது எளிதா கரைஞ்சிரும். அதே மாதிரி பைகார்பனேட் அதிகமா இருந்தாலுமே யுரேனியம் அப்படிங்கிறது நீர்ல கரைஞ்சு கலந்துரும். அடுத்ததா ஆழமான அக்விஃபர்கள்ல நீர் நீண்ட காலமா தங்குறதால பாறைகள்ல இருந்து யுரேனியம் அதிகமா கரைஞ்சிரும். இது எல்லாமே இயற்கையான முறையில நிலத்தடி நீர்ல யுரேனியம் கலக்கிறதுக்கு காரணிகளா இருக்கு. அடுத்ததா பார்க்க போறது மனித காரணங்கள். பாஸ்பேட் உரங்கள்ல யுரேனியம் இருக்கு. இதை தொடர்ந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துறதால அது மண்ணுல சேர்ந்து நிலத்தடி நீர்ல கலந்து போயிருது. அதே மாதிரி சுரங்க வேலை, கனிம சுரப்பு, தொழிற்சாலை கழிவு இது எல்லாமே யுரேனியம் அதிகரிக்கிறதுக்கு காரணமா இருக்கு. நிலத்தடி நீரை அதிக அளவுல பம்பிங் செய்யறதால புதிய பாறை அடுக்குகளோட நீர் கலந்து யுரேனிய கரைசல் அப்படிங்கிறது அதிகமாயிருது. இந்தியால பீகார், டெல்லி தவிர்த்து பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, மத்திய பிரதேஷ் இன்னும் சில மாநிலங்கள்ல செலக்டிவான ஸ்பாட்ஸ்ல இந்த யுரேனிய பிரச்சனை காணப்படுது. சரி, இந்த பிரச்சனை இந்தியாவுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. இந்த பிரச்சனைய உலகத்தினுடைய பல நாடுகளுமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய சில மாநிலங்கள்ல நிலத்தடி நீர்ல இயற்கையாவே யுரேனியம் அதிகமா இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி கனடா, பின்லாந்து, நமீபியா, ஆஸ்திரேலியா நாடுகள்லாம் கூட சுரங்க பகுதிகள்ல இந்த பிரச்சனை இருக்கு. ஜோர்டன் மற்றும் சில ஆப்பிரிக்க நாடுகளோட வளர்ச்சிக்குட்பட்ட பகுதிகள்ல இந்த யுரேனிய பிரச்சனை காணப்படுது. இதுல அமெரிக்கா மற்றும் கனடா நாடுகள் ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய RO system, ion exchange, activated alumina இந்த மாதிரியான நீர் சுத்திகரிப்பு முறைகள்ல அவங்களுடைய குடிநீரை சுத்திகரிச்சு பயன்படுத்துறாங்க. யுரேனியம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகள்ல பொது குடிநீர் வளங்களுக்கான முறைய அறிமுகப்படுத்துறாங்க. அதே மாதிரி அந்த குடிநீரை வழங்குறதுக்கு முன்னாடி சோதனை மற்றும் பாதுகாப்பு தரநிலைகள் செய்யக்கூடிய அந்த செயல்முறையை கட்டாயப்படுத்துறாங்க. ஆஸ்திரேலியா, ஜோர்டன் இந்த மாதிரி நாடுகள்லாம் யுரேனியம் பாதிக்கப்பட்ட நிலத்தடி நீரை தவிர்த்து மாற்று நீர் மூலங்கள், அதாவது மழைநீர் சேமிப்பு மற்றும் உவர் நீர் சுத்திகரிப்பு திட்டங்கள் இதெல்லாத்தையுமே முன்னெடுத்து அவங்களுக்கான குடிநீர் தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. சரி, பீகார்ல இதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள்லாம் தற்போது எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு இப்ப நம்ம பார்க்கலாம். பீகாரோட PHED மற்றும் சென்ட்ரல் கிரவுண்ட் வாட்டர் போர்டு இணைந்து பிளாக் லெவல்ல கிரவுண்ட் வாட்டர் டெஸ்டிங், அதே மாதிரி யுரேனியம் ஹாட்ஸ்பாட் மேப்பிங், NABL அங்கீகாரம் பெற்ற ஆய்வகங்கள்ல பரிசோதனை செஞ்சிருக்கிறாங்க. DAE uranium removal units தேவையான பகுதிகள்ல பைலட் மோட்ல நிறுவப்பட்டிருக்கு. இது இந்திய அணு ஆற்றல் துறை உருவாக்கி இருக்கக்கூடிய நிலத்தடி நீர்ல இருக்கக்கூடிய அதிக அளவிலான யுரேனியத்தை அப்சார்ப்ஷன் தொழில்நுட்பம் மூலமா நீக்கக்கூடிய குறைந்த செலவுல கிராமங்களுக்கு ஏற்ற ஒரு குடிநீர் சுத்திகரிப்பு முறை. அடுத்ததா ஜல்ஜீவன் மிஷன் மூலமா சர்ஃபேஸ் வாட்டர் பேஸ்டு சப்ளைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா பிரெக்னன்ட் உமன், குழந்தைகள் இவங்க மீது தனி கவனம் செலுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டு இருக்கிறாங்க. இதெல்லாமே பீகார் கவர்மெண்ட் தற்காலிகமா இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள். சரி, இந்த பிரச்சனைய நிரந்தரமா சரி செய்யறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம பாத்துடலாம். RO அதாவது ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் அப்படிங்கிற இந்த தொழில்நுட்பத்தினுடைய பயன்பாடு கிட்டத்தட்ட 90ல இருந்து 99% பலனளிக்குது. அடுத்ததா அயான் எக்ஸ்சேஞ்ச் தொழில்நுட்பம், இது கிட்டத்தட்ட 85% அளவிற்கு பலனளிக்கக்கூடிய தொழில்நுட்பம். அடுத்ததா அட்சார்ப்ஷன் முறை, இது குறைந்த செலவுல கிராமப்புறங்கள்ல பயன்படுத்தும், இதுவுமே நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் தான். அடுத்ததா கெமிக்கல் பிரசிபிடேஷன் அப்படின்னு சொல்லப்படுற லைம் மற்றும் பாஸ்பேட் ரசாயனங்களை சேர்த்து யுரேனியங்களை திண்மமா மாத்தி அதை வடிகட்டி நீக்கிற முறை. அடுத்ததா பயோ ரெமெடிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜியோபாக்டர், ஷிவனல்லா இந்த மாதிரியான சில பாக்டீரிய நுண்ணுயிர்களை பயன்படுத்தி யுரேனியத்தை கரையாத வடிவமா மாத்துறது. அடுத்ததா பைட்டோ ரெமடிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சில தாவரங்கள், குறிப்பா உதாரணமா சொல்லணும்னா சன்ஃபிளவர், அதாவது சூரியகாந்தி, கடுகு இந்த மாதிரியான தாவரங்கள்லாம் என்ன பண்ணும்னா யுரேனியத்தை உறிஞ்சி கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது. அதனால அந்த பகுதிகள்ல இந்த தாவரங்களை வளர்க்கிறது அப்படிங்கிறது நிலத்தடி நீர்ல இருந்து யுரேனியத்தை உறிஞ்சிக்கிறதுக்கு பெரிய அளவுல உதவியா இருக்கும். அடுத்ததா அதிக ஆழமான அக்விஃபர்களை தவிர்த்து குறைந்த மாசுள்ள அக்விஃபர்கள்ல நீர் எடுக்கிறது. அடுத்ததா மழை நீரை நிலத்துக்கு அடியில செலுத்தி யுரேனிய செறிவை டைலூட் செய்யக்கூடிய ஆர்டிபிஷியல் ரீசார்ஜ் முறை. அடுத்ததா பாஸ்பேட் உரங்களை கட்டுப்படுத்தி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ பயன்படுத்துறதுக்கு ஊக்குவிக்கிறது. அடுத்ததா ICP-MS, laser fluorimeter இந்த மாதிரியான நவீன கருவிகள் மூலமா தொடர்ந்து தண்ணீரினுடைய தரத்தை கண்காணிச்சுக்கிட்டே இருக்குது. இதெல்லாமே இதற்கு பயன்படுத்தக்கூடிய நிரந்தர நீண்டகால தீர்வுகளா பார்க்கப்படுது. சரி, அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Thank you.